அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கமுங்க. காவேரி வந்து எங்கள் அப்பா என்னை அப்படி பார்த்துக்கிட்டாங்க, தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்கன்னு அப்படின்னு சொன்னதுனால விஜய் என்ன பண்ணுறாங்க, நானும் உன்னை பச்சை குழந்தை மாதிரி தாங்க வேண்டி என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த உலகத்திலே இந்த உலகத்தை விட அந்த கடவுளால் கூட உன்னை இப்படி பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் பார்க்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையா தூக்கிடுறாருங்க நம்ம காவேரியை. காவேரியும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, வேணாம் பாஸ், விடுங்க பாஸ், நான் ஒத்துக்கிறேன் பாஸ், நீங்கள் உலகமே இடிஞ்சாலும் நான் தான் உங்கள் உசுறு அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் உங்களை தூக்கி போட்டு பந்தாடினாலும் என்ன தாங்கு தாங்குன்னு பந்து போல மடியில் வச்சு தாங்குவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் பாஸ், வேணாம் பாஸ், விடுங்க பாஸ் அப்படின்னு எவ்வளவோ காவேரி சொல்கிறாங்க. நோ நோ நோ, எடுத்து வச்ச முன் வச்ச காலை நான் பின் வைக்க மாட்டேன் காவேரி செல்லம், நான் இந்த மாமன் எப்பவுமே ஜெயிக்கணும், ஒன்றை நான் பச்சை பிள்ளை மாதிரி தாங்கணும், அதனால நீ கம்முன்னு கடை அப்படின்னு சொல்லிட்டு பாலெல்லாம் எடுத்தாந்து ஊட்டி விடுறாரு. காவேரியும் பேச பேச அது வேணும் இது வேணும் கேட்க, இங்கே பாரு 6 மாச குழந்தை இந்த மாதிரிலாம் வாயை திறக்காது, கம்முன்னு கடை அப்படிங்கிறாங்க. மாமா இருந்தாலும் ரொம்ப ஓவர் மாமா, 6 மாச குழந்தை நான் ஒரு அதிசய குழந்தைன்னு நினச்சிக்கோங்க, அப்பப்போ வாயை விட்டு கொஞ்சோன்னு பேசிக்கிறேன், அப்புறம் நான் பச்சை பிள்ளை மாதிரி நான் படுத்துக்கிறேன் அப்படின்னு டக்குன்னு வாயில் விரல எடுத்து வச்சுக்கிறது பார்க்குறாங்க. விஜய் சிரிக்கிறாரு. சரி சரி உன்னோட கண்டிஷனுக்கு நான் ஒத்துக்கிறேன், ஆனால் அதிகமாகலாம் பேசக்கூடாது, இந்த வாயை கம்முன்னு வச்சுட்டு சிரிக்கிறதுக்கு மட்டும்தான் நீ வாயை திறக்கணும், அடுத்தபடி அழுகிறதுக்கு நோ நோ நோ, என் பிள்ளைய நான் உன்னை நினச்சி பார்க்க போகிறேன், என் பொண்டாட்டி செல்லம் அழுகவே கூடாது ஓகே அப்படின்னு சொன்னோன்னே, பாஸ் இதுக்கு வாயை திறக்கலாமா ஓகேன்னு சொல்லியிருந்தா 2 எழுத்தோட முடிஞ்சிருக்கும். பாஸ் இதுக்கு வாயை திறக்கலாமா அப்படின்னு லென்த்தாக பேசணும்னு ஆசை தானே அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மாமாங்க, ஒன்றும் சொல்ல வேணாம் ஒன்றும் சொல்ல வேணாம், நீங்கள் ஓகே தான், நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, பால் குடிச்சாச்சு, அடுத்து என்ன பண்ணணும், இரு இரு உனக்கு பொட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டு எடுத்துகிட்டு வந்து பொட்டு வச்சு விட்றாரு, பவுடர் அடிச்சு விட்றாங்க. அப்புறமா 2 பக்கெட்டு குடுமி போடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, லப்பர் பேண்டு தேடுறாரு. லப்பர் பேண்ட் இங்கே இருக்கா, இரு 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 உங்கள் அம்மாட்ட போய் கேட்டு வர, ஐயோ உங்கள் அம்மாவும் வரலையே, இப்போ என்ன பண்ணுறது, சரி ஒரு ரிப்பனை கிழிச்சிட வேண்டியதான் அப்படின்னு ஒரு ஸ்க்ரீன் எடுத்து கிழிக்கிறாரு. கிழிச்சிட்டு மாமா, குழந்தை மாமான்னு சொல்லாது அம்மான்னு சொல்லும், நான் அதை தாண்டா சொன்னேன், அம்மாங்கிறத கொஞ்சம் நீட்டமாக மாமா அம்மா அப்படின்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் எந்திரி எந்திரி செல்ல குட்டி எந்திரிங்க, என் தங்க குட்டி எந்திரிங்க, அச்சோ உச்சா போயிட்டீங்களா அப்படின்னு சொல்ல, டேய் மாமா இதெல்லாம் ஓவரு அப்படிங்கிறாங்க. ஏய் அப்புறம் என்ன ஏன் ஈரமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் தண்ணி வச்சுட்டு போனீங்கல்ல, நான் வந்து குழந்தை இல்லையா காலு கையை ஆட்டிக்கிட்டே படுத்திருப்பேன்ல, அப்போ தட்டி விட்டு கீழே ஊற்றி போச்சு, அதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் மட்டமாக சொல்லக்கூடாதே, உண்மையிலே குழந்தைய கொஞ்சுறதுன்னா அப்படித்தான் கேட்பாங்க, ஒரிஜினலாக நீ வேணா டிவி போட்டு பாரு, செல் எடுத்து போட்டு பாரு, இப்படித்தான் கொஞ்சுவாங்க, உனக்கு தெரியாதா? அதெல்லாம் எனக்கு தெரியும், தெரியாம இருக்கு எனக்கு, உங்களுக்கே தெரியல எனக்கு தெரியாம போயிருமா என்ன, அப்புறம் என்ன கேள்வி, இருந்தாலும் நான் வந்து இப்போ என்னைய போய் நீங்கள் எப்படி கேட்க போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. எம்மா நீ உன்னைய போய் நான் நினைக்கக்கூடாது, நீ இப்போ 6 மாத குழந்தையா இருக்கிறச்சா அப்படித்தான் இப்படித்தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஈரம் போயிடுச்சா வேற துணி எடுத்து போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்ஷீட் எடுத்து போட்டு விட்றாங்க. ஏன்னா பச்சை குழந்தை ஈரத்தில் படுத்துக்க கூடாது இல்லையா அப்படிங்கிறாங்க. வேணா பேம்பர்ஸ் போட்டு விட்டுருவேன் போல இருக்கே அப்படிங்கிறாங்க. ஓ அதுவும் கரெக்டு தானே, நீ சொன்ன ஐடியா கரெக்டு தான், நான் போய் வாங்கிட்டு வரேன் கடைக்கு போய் அப்படின்னு எந்திரிக்க போகிறாங்க. டே மாமா டே மாமா அப்படின்னு சொல்லிட்டு தோலை பிடிச்சி இழுக்கிறாங்க. இழுத்து உட்கார்றா அப்படின்னு சொல்லி இவ்வளோ ஓவரா பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. டே நீ தானடா சொன்ன குழந்தை மாதிரி பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல எங்கள் அம்மா அதெல்லாம் போட மாட்டாங்க, கண்ணும் கருத்துமா பத்திரமா பக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டாங்க, அதனால அது தேவையில்லை அப்படிங்கிறாங்க. ஓகே அப்படியா, சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, சரி ஓகே தலையில் ரிப்பன் கட்டுவோமா அப்படின்னு 2 பக்கெட்டு அப்படியே ரிப்பன் கட்டி விட்டுறாரு. அடுத்து என்ன பண்ணுறாரு, வேக வேகமாக எந்திரிச்சு போகிறாரு. ஒன்று மறந்துட்டோமே அப்படின்னு வெளியில் போக, மாமா எங்கே அப்படிங்கல, ஏய் இப்படிலாம் பேசக்கூடாது, சரி அழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இருடா செல்லம் தலை சீவி விட்டுருக்கேன்ல, மாமா போயிட்டு உங்களுக்கு பூ கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஐயோ காவேரி பார்க்குறாங்க, தாங்கினாலும் தாங்குறாரு இப்படி தாங்குறாரு ஐயோயோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. காவேரி ஓடி போயிட்டு அழகாக பூக்களை பறிச்சுட்டு வந்து வேக வேகமாக நூல் எடுத்து கட்டுறாருங்க. கட்டிட்டு அப்படியே 2 சடைக்கு நடுவில் வைக்கிறாரு. அழகாக ரெட்டை சட்டை போட்டு விட்டு, இதெல்லாம் ஓவரா இல்லை மாமா, என்னை விடுங்க மாமா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு வாயை திறக்கக்கூடாது, பேசாம படு, அப்புறம் சேட்டை பண்ணால் ரொம்ப சேட்டை பண்ணிச்சுங்கன்னா காலை தூக்கிட்டு தொடையில ஒரு 2 தட்டு தட்டுவாங்க, அந்த மாதிரி உன்னை அடிக்கணுமா அப்படிங்கிறாங்க. மாமா என்னை விடுங்க மாமா அப்படிங்கிறாங்க. ஏன்டா நான் உன்னை படுத்துறேன்னா, சரி போ நான் போகிறேன். ஐயோ அப்படிலாம் போகக்கூடாது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இருந்தாலும் இப்படி நான் செல்லமாக சினுங்கிறதும் அதுக்கப்புறம் நீங்கள் என்னை சமாதானப்படுத்துறதும் ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா, அதனால தான் அப்படிங்கிறாங்க. சரி கம்முன்னு கடை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டு வரேன் அப்படின்னு கீழே போயிடறாரு. போயிட்டு சாப்பாடு எடுக்கிறாங்க. சாப்பாடு எடுத்து வேக வேகமாக எல்லாத்தையும் குழம்பு இதெல்லாம் எடுத்து ஊற்றிக்கிறாரு. என் செல்ல பிள்ளைக்கு உரப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஐயோ இப்படி உரைக்குதே, வேணாம் வேணாம், நம்ம தயிர் சாதம் ஊட்டுவோமா, 6 மாதம் ஆயிடுச்சு, கொஞ்சமாக அடித்து மிக்சியில் அடித்து ஊட்டுவோன்னு மிக்சியில் அடித்து கொண்டு வர்றாரு. ஸ்பூனை வச்சுட்டு கிண்ணத்துக்குள்ள வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்பா அம்மா சிக்கன்லாம் நிறையா வறுத்து வச்சிருக்கு சாப்பிடணும் அப்படின்னு ரெடியாக இருந்துச்சு உட்காந்துட்டு இருக்காங்களா. விஜய் வந்த கேடு, ஐயோ பேப்பருக்கு நான் நியூஸ் கொடுக்கணுமே, டிவிக்கு நியூஸ் கொடுக்கணுமே அப்படிங்கிறாரு. என்னாச்சு மாமா அப்படின்னு கேட்க, ஆமாம் 6 மாதம் குழந்தை அதுவாக எந்திரிச்சு உட்காந்துருக்கு, எந்திரிச்சிருக்கு, எல்லா வேலையும் பார்த்துருக்கே அப்படிங்கிறாங்களா. ரொம்ப ஓவரா இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் நான் என்ன சொல்லிட்டு போனேன், பேசாம படுத்த படுக்க இருக்கணும் தானே சொல்லிட்டு போனேன் அப்படிங்கிறாங்க. 6 மாதம் குழந்தைக்கு அதெல்லாம் கேட்காது மாமா அப்படிங்கிறாங்க. ஓ எனக்கேவா அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி உட்காரு அப்படிங்கிறாங்க. கொடுங்க கொடுங்க பசிக்குது, எங்க எங்க சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்னு போனீங்க, காணோம் சாப்பாடை காணோம் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த சாப்பாடு கொண்டாந்துருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கிண்ணத்தை காமிக்கிறாங்க, ஸ்பூனையும் கிண்ணத்தையும். என்னது என்னது அப்படின்னு காவேரி கேட்க, சோறு ஒன்னது தான் அப்படின்னு விஜய் சொல்ல, யாருக்கு, எனக்கா, என்ன விளையாடுறீங்களா, மணக்க மணக்க இங்கே சமைச்சு வச்சிருக்கு அம்மா, எனக்கு இதெல்லாம் வேணாம், ஏய் அதெல்லாம் முடியாது அப்படின்னு வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் தனக்கும் போய் சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோன்ட்டு போய் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. பார்த்தா தட்டு நிறைய அங்கிட்டு பார்த்தா கறி குழம்பு சிக்கனு எல்லாம் இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படியே காவேரிக்கு எச்சி ஊறுது. டேய் இதெல்லாம் அநியாயம்டா, உங்களுக்கெல்லாம் நியாயமாக இருக்கா? ஒரு பச்சை பிள்ளைய பட்டினி போட்டுட்டு இது பாரு ஏதோ தயிர் சோறும் இல்லை சுடுகஞ்சியும் கணக்கில் இல்லாமல் அடித்து கொல கொலன்னு கொண்டாந்துருக்கீங்க. அந்த தட்டில் பாடுறா ஓடுறது பறக்கிறது எல்லாம் இருக்குது. ஏ சாரதா எங்கே போனீங்க? பெத்த பிள்ளை மாதிரி பார்க்குறேன்னு சொன்னாலும் சொல்லிவிட்டு இப்படி என்னை தாங்குறேங்கிற பேரில் பச்சை பிள்ளையா பார்க்குறேங்கிறக்காண்டி என்னை போட்டு பதைச்சி எடுக்கிறாரே வதச்சி எடுக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. அடுத்து பார்த்தா வா வா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு என் செல்லத்தை தூக்கி மடியில் வச்சுக்கணும்னு சொல்லி தூக்குறாங்க. முடியாது முடியாதுன்னு அழுகுது. இங்கே பாரு அழுதுனா கிள்ளிடுவேன் காலில் அப்படின்னு சொல்லி கிள்ள போகிறாரு. மாமா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துடுறாங்க. அப்புறம் உட்கார வச்சுட்டு அப்படியே ஸ்பூன்லேருந்து ஒவ்வொரு ஸ்பூனாக அந்த சோறை அரைச்ச சோறு இருக்கு இல்லையா அதை எடுத்து ஊட்டுறாங்க. வேற வழியே இல்லாமல் சினிங்கிக்கிட்டே சாப்பிடுது. இங்கிட்ட அங்கிட்டும் அப்படியே இழுக்கி வச்சுக்கிறது வேணுக்குனே காவேரி. ஏய் என்ன என்ன இங்கிட்ட அங்கிட்டு இழுக்கிருக்கு அப்படிங்கிற, ஆமாம் பச்சை குழந்தைக்கு வாயெல்லாம் தான் இருக்கும், நீங்கள் தான் தொடச்சி விடணும் அப்படிங்கிறாங்களா. எங்கள் தாத்தா எனக்கு சோறு ஊட்டியிருக்காராம். ஊட்டி விட்டுட்டு என்ன பண்ணுவாராம் தெரியுமா? என்ன பண்ணுவார்? இங்கிட்ட அங்கிட்டு அழுப்பிருந்தா அவரோட நாக்காலே வச்சு எடுப்பாராம். அதுக்காக நானும் அப்படித்தான் அப்படின்னு கிட்டக்க வர, போடா நீ என்னை படுத்து எடுக்கிறீல்ல, என்ன ஒன்றும் நீ எடுக்க வேணாம் போ அப்படின்னு திரும்ப என் செல்ல குட்டில என் கண்ணு குட்டில அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு முகத்தை இழுத்து பிடிச்சி அப்படியே வாயை சுற்றி ஒட்டி இருக்கிறதுல அழகாக எடுத்து விட்டுறாங்க. அப்படியே அப்படித்தாங்க காவேரி சொக்கி போகிறாங்க, மயங்கி போகிறாங்க. அதுக்கப்புறம் பாவமாக இருக்கா, கறி வேணுமா அப்படிங்கிறாங்களா. ஆ அப்படின்னு அழுகுறாங்க. அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு ஃபுல்லாக உன்னை குழந்தையா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே எச்சி ஊறுது காவேரிக்கு. அப்படியே பாவமாக இருக்கா, சரி போயிட்டு போகுது, பச்சை பிள்ளை முன்னாடி வச்சு சாப்பாடெல்லாம் ஊட்டக்கூடாதுன்னு சிக்கனை மட்டும் கொஞ்சம் கசக்கி நசுக்கி இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு வாயில் ஊட்டுறாரு. அபக்கு அபக்குன்னு திங்குது. அதுக்கப்புறம் இங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, ஐயோ தண்ணி எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன் அப்படின்னு போய் தண்ணி எடுக்க போகிறாங்க. கரெக்டாக அவர் என்ன பண்ணுறாரு, தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் லேட்டாகவே வராருங்க. ஏன்னா நம்ம பொண்டாட்டி அவளாக எடுத்து தின்னுக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு காவேரி என்ன பண்ணுறாங்க, விஜய் போன கையோட லபக்கு லபக்குன்னு அபக் அபக்குன்னு அந்த சிக்கனை எடுத்து திங்கிறதும் சோத்தை போட்டு தின்னு அப்படியே அப்படியே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ விற்குதே, ஐயோ தண்ணி எடுக்க போன மனுஷனை காணுமே அப்படின்னு அப்படின்னு விற்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஒளிஞ்சிருந்து பார்த்த விஜய் என்ன பண்ணுறாங்க, ஐயோ என் பொண்டாட்டி எனக்கு வேணும், நம்ம விளையாட்டுத்தனத்தில் நான் காவேரியை மிஸ் பண்ணக்கூடாது ஐயோ அப்படின்னு ஓடி வந்து இந்தாடா தண்ணி தண்ணி இந்தா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை கொடுக்குறாங்க. பார்க்குறாரு சாப்பாடையும். நான் என்ன மாமா தண்ணி கொண்டாரமா, நீ போ மாமா, எங்கள் அப்பாலாம் தண்ணி தான் ஃபஸ்ட்டு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொன்னா, சாரிடா சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. சாப்பாடெல்லாம் சாப்பிட்ருக்கு பக்கி அப்படின்னு நினைக்கிறாரு. கேட்க வேணான்னு விட்டுறாரு. ஏன்னா பாவம் இல்லையா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா காவேரி சாப்பாடு ஃபுல்லாயிருச்சா, வயிறு ரொம்பிருச்சாம்மா, போதுமா? போதுமாம்மா அப்படிங்கிறாங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுறாரு. என்ன பார்க்காம போகிறாரு, சாப்பிட்டுட்டியான்னு கேட்டு நம்மளை கிண்டல் பண்ணுவார்னு நினச்சேன், ஒன்றுமே கேட்காம போகிறாரே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கல. சரி சரி கேட்காத வரைக்கும் நமக்கு சந்தோஷம். நம்மளை குழந்தையா பார்த்துக்கிற ஆர்வத்தில் சாப்பாடு குறைஞ்சது கூட தெரியாமல் போகுது பக்கி அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஆர்வக்கோளாறு. ஆனால் விஜய் போயிட்டு சிரிக்கிறாரு, எனக்கா தெரியாது அப்படின்ட்டு போகிறாங்க. அடுத்து வந்ததுக்கப்புறம் சாப்பாடெலாம் வச்சுட்டு வந்துடுறாரு. வந்துட்டு பார்க்குறாங்க, யோசிக்கிறாங்க. காவேரி இரு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பெட்டி படுக்கையெல்லாம் தேடுறாரு. என்ன தேடுறீங்க, என்ன என்ன அப்படின்னு காவேரி கேட்க, இருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுனா பார்க்குறாங்க. எல்லாம் வெறும் சுடிதாராக இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்களா. ஏன் சுடிதார் எதுக்கு என்ன அப்படிங்கல, எனக்கு ஒரு புடவை வேணும்டா அப்படிங்கிறாங்க. எதுக்கு பாஸ் அப்படிங்கல, நீ சும்மா இரு, உங்கள் அம்மா ரூமில் போய் புடவை இருந்தால் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு அங்கே போகிறாங்க. நல்ல வாயில் சிலையை எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு வராரு. வந்து கையோட என்ன மாமா எதுக்கு? ஏய் நான் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டா பர்ஃபெக்டாக எல்லாம் செய்வேண்டி அப்படின்னு கட்டில் மேலே ஏறுறாரு. அங்கே மேலே இருக்க கொண்டியில் சேலையை போடுறாரு. காவேரிக்கு லைட்டாக புரியுது. எதுக்கு மாமா எதுக்கு சேலையை தொங்க போடுறீங்க, தவறான முடிவை எடுத்துக்காதீங்க, நான் என்ன ஆவேன், ஆர்வக்கோளாறு, உன்னைய விட்டு நான் போவேனா, போனால் ரெண்டு பேரும் சேர்ந்து தாண்டி போவோம் என் செல்ல பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கிடுறாங்க. இறங்கிட்டு அழகாக அப்படியே முடிச்சு போட்டுறாரு. என்னடா மாமா பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. வெயிட் வெயிட்டு, குழந்தைய சாப்பிட்டு வச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, மூஞ்சி முறையெல்லாம் கழுவியாச்சு, பவுடர் அடித்தாச்சு, தலை சீவியாச்சு, பூ வச்சாச்சு, பொட்டு வச்சாச்சு. அடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் குழந்தைய என்ன பண்ணணும், தூங்க வைக்கணும்ல அப்படிங்கிறாங்க. ஆஹா என்னை தொட்டியில் போட போகிறாரா அப்படின்னு நினச்சிட்டு ஏய் ஜாலி ஜாலி அப்படின்ட்டு, ஆனாலும் பிஹேவ் பண்ணணுமே அப்படின்ட்டு, அதெல்லாம் முடியாது, எனக்கெல்லாம் தொட்டி வேணாம் அப்படிங்கிறாங்களா. ஓ தொட்டி வேணாமா, சரி அப்போ நீ தரையிலே படுத்துக்க, சில பிள்ளைங்க வந்து தரையில தான் படுப்பாங்க அப்படின்னு அங்கிட்டு திரும்பி உட்கார்றாரா. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச போது காவேரி சும்மா சிக்கனாச்சும் பேசுகிறாங்க அப்படின்ட்டு. உடனே காவேரி பார்க்குது, ஐயோ என்னது பொசுக்குன்னு உட்காந்துட்டாரு. காவேரி உனக்கு ரொம்ப தாண்டி திமிரு, அது என்ன ரொம்ப ஓட்டி பார்க்குற, ஆசையில் இருக்க மனசில் இருக்க ஆசையை சொல்ல வேண்டியதானே அப்படின்னுட்டு, ஆமாம் எனக்கு தொட்டி வேணும் தொட்டி வேணும் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்ல, வாரி வா வந்துட்டியா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் எழுந்திரிக்கிறாங்க. என்னோட சொல்லும் தொட்டி வேணுமா அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அழக்க தோளில் தூக்கி போடுறாரு. காவேரிக்கு சந்தோஷம் தாங்கலை, அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுறாங்க. நம்ம புருஷன் இப்படி உண்மையில கை குழந்தைய விட அழகாக பார்த்துக்கிறாரு அப்படின்ட்டு அப்படியே தொட்டியை விரித்து அப்படியே தொட்டியில் போடுறாங்க. இந்த தொட்டி பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, காதலன் படத்தில் பிரபுதேவா தொன்ன தொட்டியிலே அந்த அது என்ன பாட்டுங்க இப்போதைக்கு ஞாபகம் இல்லை, வந்தவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. குருத்தோலை தொட்டி கட்டி அப்படின்னு இப்போ சிந்து பைரவியில் கூட ஒரு ஆறுமுகம் பைரவிக்காக கட்டிவிட்டு அந்த பாட்டு தான் ஓடுச்சு. என்ன பாட்டு சரி இப்போதைக்கு வரல, அப்புறமா நான் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணிக்கிறேன், நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போட்டு என்ன பண்ணுறாங்க, நம்ம தலைவரை ஆட்டி விடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், அடுத்த எபிசோடில் மீதியை பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் அன்புக்காகத்தான் நான், உங்களால் தான் நான் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். உங்களுக்காக நான் அப்படின்னு பாதி சொன்னாலும் உங்களால் தான் நான் அப்படின்னு தாங்க நான் முழுக்க முழுக்க சொல்லுவேன். ஏன்னா என்னை வாழ வச்சு கொண்டிருக்கிற தெய்வங்களாகிய நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்கள் தான்.